மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கென்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இன்றைய மன்னாவாக தீங்கு நம்மை துக்கப்படுத்தாமல் நம்மை பாதுகாக்கிற தேவன். தீங்கு நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு நம்மை பாதுகாக்கிற தேவன். ஆம், யாபேசை குறித்து வேதம் சொல்லுகிறது, யாபேஸ் துக்கத்தோடு பிறந்தவன். அவனுடைய தாயார் அவனை குறித்து சொல்லும் போது, நான் அவனை துக்கத்தோடு பெற்றேன் என்று அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாபேஸ் தேவனுக்கு மிகவும் பிரியமானவனாக இருந்தான். எனவேதான் அவன் ஏறெடுத்த ஜெபத்திற்கு உடனே பதில் வந்தது. தேவன் அவனுடைய ஜெபத்தை கேட்டருளினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி, எங்களுடைய இடம் மிகவும் குறுகலானதா இருக்கிறது, நாங்கள் அநேகர் இருக்கிறோம், எங்களுக்கு உரிய இடம் மிகவும் குறுகியதாய் இருக்கிறது, சின்ன இடமாய் இருக்கிறது, எனவே எங்கள் எல்லையை பெரிதாக்கும் என்று சொல்லி அவன் கேட்கிறான். அது மாத்திரமல்ல, உம்முடைய கரம் என்னோடு இருக்க வேண்டும். வேறு யாருடைய கரம் என்னோடு இருக்கவில்லை என்று சொன்னாலும், வேறு யாருடைய துணை எனக்கு இருக்கவில்லை என்று சொன்னாலும், ஆண்டவரே உம்முடைய கரம் அரவணைக்கிற கரம், உம்முடைய கரம் தேற்றுகிற கரம், உம்முடைய கரம் பாசமுள்ள கரம், நேசமுள்ள கரம், நீதியுள்ள கரம், உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே, எப்போதும் என்னை என்னோடு உம்முடைய கரம் இருக்கட்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறான். அது மட்டுமல்ல, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி அவன் கேட்டுக்கொள்ளுகிறான். கேட்டுக்கொண்டபடியாகவே ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய எல்லையை பெரிதாக்குகிறார். தேவ கரம் எப்போதும் அவனோடு இருக்கும்படி செய்கிறார். தீங்கு அவனை துக்கப்படுத்தாதபடிக்கு அவனை பாதுகாக்கிறார். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நம்முடைய ஜெபம் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாய் காணப்பட அந்த ஜெபம் தேவனுக்கு சித்தமானதாய் இருக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி எதை கேட்டாலும் அவர் உங்களுக்கு செய்வார் என்கிறதே அவரை குறித்து நிச்சயமாயிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. எனவே என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, யாபேசை போல நாம் ஏறெடுக்கிற செபம் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாகவும் அவருக்கு சித்தமுள்ளதாகவும் இருக்குமேயானால் நிச்சயமாக யாபேசின் எல்லையை பெரிதாக்கினவர் நம்முடைய எல்லையும் பெரிதாக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்தில் நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவீர்கள் என்று, ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னார். அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் எல்லாவற்றுக்காகவும் எப்போதும் தேவனையே மகிமைப்படுத்துகிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் எல்லையை பெரிதாக்குவார். தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அவர் உங்களுக்கு எப்போதும் காவலாயிருப்பார். சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவுக்கு துணை செய்த தேவன், தானியேலுக்கு துணை செய்த தேவன், எஸ்தருக்கு துணை செய்த தேவன், என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, தீங்கு நேரத்திலே தீங்கு நாட்களிலே உங்களுக்கு உதவி செய்ய அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அவருடைய கரம் உங்கள் கூட இருக்குமே ஆனால், அவருடைய கரம் விடுவிக்கிற கரமாயிருக்கிறது, அவருடைய கரம் பாதுகாக்கிற கரமாயிருக்கிறது, அவருடைய கரம் உங்களை பலப்படுத்துகிற கரமாயிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய கரம் ஆசீர்வதிக்கிற கரமாயிருக்கிறதுனாலே அவருடைய கரம் உங்களோடு இருக்குமேயானால் நீங்கள் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாகவே உங்கள் காரியங்களை செய்து தீமைக்கு உங்களை விலக்கி ரட்சித்தருள எப்போதும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். யாபேசின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தவர் உங்களுடைய ஜெபத்திற்கும் பதில் கொடுக்கவே அவர் சித்தமாயிருக்கிறார். எனவே அவருக்கு சித்தமானதை நீங்கள் ஜெப ஜெபியுங்கள். அவருக்கு பிரியமான ஜெபமாக உங்கள் ஜெபம் இருக்கட்டும். நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கும் பதில் கொடுப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, யாபேசின் ஜெபத்தை நீர் கேட்டவனுக்கு உடனே பதில் கொடுத்த தேவாதி தேவன், இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்டதாக பதில் கொடுப்பீராக. ஆண்டவரே, இக்கட்டான சூழ்நிலை காணப்படுகிற பிள்ளைகள் உண்டப்பா. தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடிக்கு ஒவ்வொருவரோடு உம்முடைய கரம் இருந்து நடத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். உடைய கரம் அரவணைக்கும் கரமாயிருக்கிறது. உடைய கரம் தப்புவிக்கிற, பாதுகாக்கிற, பராமரிக்கிற, ஆறுதல் படுத்துகிற, கண்ணீரை துடைக்கிற கரமாயிருக்கிறதப்பா. யாபேசோடு உடைய கரம் இருந்தது போல கேட்கிற ஜனங்களோடு உடைய கரம் இருந்து நடத்த வேண்டும் என்று செபிக்கிறப்பா. தீங்குக்கு அவர்களை விலக்கி காத்து நடத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். நன்மையினால் திருப்தியாக்குவீராக, ஆறுதல் படுத்துவீராக. கலக்கத்தோடு காணப்படுகிற தேவ பிள்ளைகளை ஆண்டவரே அவர்களை ஆற்றி தேற்றுவீராக. அவருடைய சஞ்சலத்தை தவிப்பை எடுத்து போடுவீராக. கூட இருந்து ஒவ்வொரு நாளும் அவர்களை பாதுகாத்தருள வேண்டும் என்று உம்முடைய கரத்தால் படி செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.